என்னைய பொறுத்த வரைக்கும் ஃபுட்டு வந்து இந்த எமோஷனில் தான் சாப்பிடணும், அந்த எமோஷனில் சாப்பிடணும் அப்படின்லாம் கிடையாதுங்க சார். ஃபுட்டு சாப்பிட்றதே நமக்கு ஒரு emotion தாங்க சார்.
ஆடா ஆடா, ஆடா.
நாங்கள் வந்து புதன்கிழமை காலையில் ஆனால் எப்பயுமே எங்கள் ஊரில் இன்டீரியரில் ஒரு கடை இருக்குங்க சார். அங்கே வந்து ஏழரை மணிக்கு இட்லியும் குடல் கறியும் ஃபேமஸுங்க சார். நீங்கள் ஏழரை மணினா அதிகபட்சம் ஒரு எட்டு மணிக்கு போகலாங்க சார். எட்டரை மணிக்கு போனீங்கன்னா எல்லாமே தீந்துருங்க சார். அவங்க ரெடி பண்ணிட்டு அந்த டேபிளுக்கு வரும்போது நம்ம அங்கே இருந்தால் நம்ம கிடைக்கும், இல்லைன்னா இல்லைங்க சார்.
இல்லைன்னா இல்லை.
சுட சுட ரெண்டு இட்லிங்க சார். அதுக்கு வந்து அவங்க mutton kulambu தனியாக கொடுத்துருவாங்க சார். குடல் மட்டும் ஒரு குட்டி கப்பில் கொடுப்பாங்க சார். அதே மாதிரி இட்லி வந்து நான் என்றைக்குமே இது வரைக்கும் தொட்டெல்லாம் சாப்பிட்டது இல்லைங்க சார். இட்லிலாம் வந்து பிணைஞ்சு தான் சார் சாப்பிடணும். இட்லி வந்து சோறு மாதிரி வச்சு சாப்பிட்டா தான் சார் அந்த ஃபுல் emotion நல்லா இருக்கும் சார். அதில் ஆமாம் சார்.
இட்லியை சோறு மாதிரி பிணைஞ்சு சாப்பிடணும். ஆ.
காலையில் சுட சுட இட்லி குடல் kulambu ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு மஜாவாக இருக்கும்.
இந்த பாரம்பரிய உணவுல ஒரு ரகசியத்தை சொல்லிடுறேன். உலகத்திலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் கோணத்தின் அடிப்படையில் உணவு வகைகள். முன்னூத்தி அறுபது டிகிரி கோணம், சூரியன் முன்னூத்தி அறுபது டிகிரி, சந்திரன் முன்னூத்தி அறுபது டிகிரி, உங்களுடைய கண்ணு முன்னூத்தி அறுபது டிகிரி. உடலுக்கும் உணவுக்குமான உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்துல தமிழருடைய பாத்திரங்கள் அத்தனையுமே முன்னூத்தி அறுபது டிகிரி. தோசைக்கல்லு முன்னூத்தி அறுபது டிகிரி, ஆப்பச்சட்டி முன்னூத்தி அறுபது டிகிரி, இட்லி சட்டி முன்னூத்தி அறுபது டிகிரி, குழம்பு கரண்டி முன்னூத்தி அறுபது டிகிரி, எல்லாமே முன்னூத்தி அறுபது டிகிரி. அப்ப இட்லி வந்து பாரம்பரியமான உணவுல எப்ப கொண்டு வந்தான்னா, நிலவை பார்க்க முடியாத ஒரு நாளுக்காகத்தான் இட்லியை கொண்டு வந்தான். இப்ப நிலவு இரு ராத்திரியில இட்லியை வைக்கிறான், எப்ப வேணாலும் இட்லியை வைக்கிறான். ஆனா அன்னைக்கு வந்து அமாவாசைக்காகத்தான் இட்லியை கொண்டு வந்தாங்க. அந்த நிலவின் ஆற்றலை எடுத்துக்கணுங்கிறதுனால இருட்டின் அடையாளமான உளுந்தையும் வெளிச்சத்தின் அடையாளமான சூரியனின் அடையாளமான அரிசியையும் காலையில ஏறு பொழுதுல ஊற வச்சு இறங்கு பொழுதுல ஆட்டி இரவு பொழுதுல ஒன்னா கூட்டணும் சமுத்திரத்தோட. அங்க கடலும் பொங்கும், இங்கே மாவும் பொங்கும். காலையில இட்லி பானையில ஊத்தி எடுத்தா இட்லி. நிலாவை கையில பிடிச்சவன் காதலுக்காக அல்ல, நிலாவை அறிவியலுக்காக பிடித்தவன் தமிழன், தமிழன், தமிழன்கிறத புரிஞ்சுக்கணும் பாரம்பரியத்தோட.
இவர்கள் சொல்லுகிற உணவு பழக்க வழக்கம்னு ஒன்று இருக்குல்ல, அதை கேட்கும்போது எந்த உணவு பழக்கம் உங்களை என்ன இதெல்லாம் இப்படி இல்லாமல் சாப்பிட்றாங்க அப்படின்னு உங்களை ஒரு இரிட்டேட் பண்ணதா இருக்கலாம், இல்லைன்னா இதை போய் இப்படியா சாப்பிட்றது அப்படின்னு ஒரு உங்களுக்கு தோண விஷயமா இருக்கலாம். அப்படி என்ன இருக்கு?
வணக்கம் சார், என்னோட நேம் லாவண்யா. நான் ஒரு உணவியல் நிபுணர். இவங்க எல்லாருமே சாப்பிட்ட உடனே தூக்கம் வருது தூக்கம் வருது அப்படின்றது ஆக்சுவலி அது ஒரு குட் சைன் கிடையாது, ரொம்பவே பேட் சைன். என்னன்னா நீங்க அவ்வளோ அதிகமான ஒரு கார்போஹைட்ரேட் ஃபுட்டை சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்சுலின் ஸ்பைக் ஆகும். இன்சுலின் ஸ்பைக் ஆகுது அப்படின்னா மீன் வைல் சைமில்டேனியஸாக இந்த செரட்டோனின் அப்படின்ற ஹார்மோன் ரிலீஸ் ஆகுது, மெலட்டோனின் இன்க்ரீஸ் ஆகுது. தூக்கம் தே- தூக்கம் வர்றதுக்கு தேவைப்படுற ஒரு ஹார்மோன் அது. ஸோ இது வந்து ஒரு சைடாக நடக்கிற ஒரு விஷயம். அன்ஹெல்த்தியான ஒரு வே நடக்கும் போது அது நடக்கிற ஒரு நல்ல விஷயம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் நம்ம தூக்கம் வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம், கூட இன்சுலினோட ப்ராப்ளம் ஏறிட்டே போகுது. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல ஹண்ட்ரட் மில்லியன் பீப்புள் வந்துட்டு நான் கம்யூனிகபிள் டிசீஸ், அதாவது ஒபிசிட்டி அண்ட் இந்த டயபெட்டிஸால் அஃபெக்ட்.